Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம ராஜாங்கம் வந்துட்டு வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாம மறைமுகமா தமிழ்ச்செல்விய டாக்டருக்கு படிக்க வைக்க போறாரு. இங்க தமிழ்ச்செல்வி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு லட்சம் ரூபாய் கட்டணும், அதுவும் ஒரு வாரத்துக்குள்ள கட்டணும். அப்படி கட்டினாதான் சீட்டு கன்ஃபார்ம் ஆகும். என்ன பண்றது? எம்மா யார்கிட்டயாவது எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், திடீர்னு இப்படி கேட்டா நான் என்னடி பண்றது? நான் உன் வாழ்க்கையை நினைச்சு மனசெல்லாம் பதப்பதச்சு போய் கிடக்கேன். நீ என்னடானா டாக்டருக்கு படிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க. உன்னைய பார்த்து மருமகன் அம்புட்டு பெரிய வார்த்தையை கேட்டுட்டு போயிட்டாரு. அதுவே என் மனசுல இடி மாதிரி இறங்கி போய் கிடக்கு. இப்போ போய் இந்த டாக்டருக்கு படிக்கிறதெல்லாம் தேவையாடி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், எம்மா அந்த ஆளை பத்தி மட்டும் தயவு செஞ்சு பேசாத. டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்றது என் லட்சியம், என் கனவு, என் வாழ்க்கை எல்லாமே அதுதான். இனிமேல் எனக்கும் என் குழந்தைக்கும் ஆதாரமா இருக்க போறதும் அந்த டாக்டருக்கு படிக்க போறது தான். நான் டாக்டருக்கு படிச்சு டாக்டர் ஆகி வருவேன். அந்த ஆளு என் காலில் விழுந்து இது என் பிள்ளை தான் அப்படின்னு நான் சொல்ல வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசிக்கிட்டு இருக்கையில அப்பந்தான் ஊர்ல இருந்து பார்த்தா ஒரு நாலஞ்சு பேர் திரண்டு வந்து செல்லப்பாண்டி சட்டையை பிடிச்சி உன் சம்மந்தி பேரை சொல்லி அந்த வேலை வாங்கி தாரேன் இந்த வேலை வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லி எங்க கிட்டலாம் இருந்து காசு வாங்கினேல, எங்கேயே அந்த காசு? இப்போ உன் சம்மந்தியே உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டாராம்ல, உன்னையும் இப்போ அந்த பதவியில இருந்து தூக்கிட்டாகலாம்ல, இப்போ நீ என்ன பண்ண போற? எப்படி நீ எங்களுக்கு வேலை வாங்கி தர போற? முதல்ல காசை எடியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி சட்டையை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு எல்லாரும் காசை கேட்கவும், இங்க தமிழ் பார்த்துட்டு இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டிகிட்ட கேட்கவும் செல்லப்பாண்டியும் பார்த்தா ஆமான்னு சொல்லிடுறாரு. இங்க தமிழ் பார்த்தா காரி துப்பிட்டு, நீ எல்லாம் ஒரு அப்பனா, ஊர் முழுக்க இப்படி என் மாமனார் பேரை சொல்லி காசு வாங்கி வச்சிருக்க, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு தமிழ்ச்செல்வி கேள்வி கேட்கவும் செல்லப்பாண்டியால எதுவுமே பேச முடியல. இங்க வசந்தியும் வந்துட்டு ஏங்க இப்படி பண்ணி தொலைச்சிங்க, இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், எம்மா போதும், நீ இனிமேல் எதுவும் பேசாத, என்ன கட்டினவன் தான் சரியில்லை, அவன் போதையில இருக்கான், அதனாலதான் இப்படியெல்லாம் கேட்டுட்டான்னு நினைச்சு ஒரு பக்கம் மனசை நான் தேத்திக்கிட்டாலும் நீங்க இப்படி பண்ணுனா நான் என்ன பண்ணுவேன்? ஒரு அம்மா அப்பாவா நீங்க எனக்காக இதுவரை என்ன பண்ணி இருக்கீங்க? படிக்கணும்னு சொன்னேன், படிக்க வைக்கல, என் வாழ்க்கை இப்போ நட்டாத்துல நிக்குது, இந்த நேரத்துலயும் நீங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வேணாம், இனிமே எனக்கு யாருமே வேணாம், அம்மா அப்பா தங்கச்சி குடும்பம் எதுவுமே எனக்கு வேணாம், நான் இனிமேல் தனி ஆளு, தமிழ் செல்வின்றவ இனிமேல் தனி ஆளு மட்டும்தான், நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா பெட்டி படுக்கை எல்லாத்துலேயும் துணிமணி எல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்கவும், தமிழ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்பா பண்ணது தப்பு தான், ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எங்க போவ, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்க போவ அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், போதுமா போதும், இனிமேல் எனக்கு எதுவும் வேணாம், நான் பாத்துக்கிறேன், என் வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்கிட தெரியும், நான் எங்கேயோ போறேன் என்னவோ பண்றேன், தயவு செஞ்சு என் பின்னாடி யாரும் வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா அப்புறம் நான் உசுரோடையே இப்போ இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்குறாங்க. இல்லம்மா, இனிமே என்னுடைய கனவு எல்லாமே டாக்டருக்கு படிக்கிறது தான், டாக்டருக்கு படித்து டாக்டர் தமிழ் செல்வியா வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி பார்த்தா பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு போயிடறாங்க. ஐயோ தமிழ் எங்கோ தமிழ் போற அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வசந்தி தானா எல்லாரும் பார்த்தா தமிழ் பின்னாடியே ஓடவும், என் பின்னாடி யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிட்டு கிளம்பும். தமிழ் பார்த்தா பேக்கெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்காங்க. நம்ம இப்போ எங்கே போவோம், என்ன பண்ணுவோம், யாரையுமே நமக்கு தெரியாது, நம்ம எப்படி டாக்டருக்கு படிக்க போகிறோம், வீட்டில் இப்படி பேசிட்டு வந்துட்டோம், வயிற்றுல வேற பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் பார்த்தா மேலே பார்த்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தமிழோட ஃபோன்ல இருந்து ராஜாங்கத்தோட கட்சி தலைவர் மருமகளுக்கு தமிழ் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் எடுக்கவும், இந்த மாதிரி நான் தமிழ்ச்செல்வி பேசுகிறேன், நீங்கள் கட்சி தலைவரோட மருமக தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா தமிழ் நீங்களா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும், எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்ன தமிழ் என்ன உதவி வேணும், எதுனாலும் தயங்காம என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவரோட மருமக தமிழ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.